நேற்றுக்கு முன்தினம் தந்தி டிவியில் ஒரு விவாத நிகழ்ச்சி, நான் saattai duraimurugan நாம் தமிழர் கட்சி சார்பாக பங்கெடுக்கிறாப்ல அந்த நிகழ்ச்சியில். அதே போல தவெக சார்பாக ரமேஷ் என்ற ஒரு இளைஞர் பங்கெடுக்கிறாப்ல. இந்த விவாத நிகழ்ச்சியில நாம் தமிழ் கட்சிக்காரர்களுக்கும் கீழே இருந்த கீழே இருந்த விவாத நிகழ்ச்சியில அந்த மக்கள் மன்றத்தில் பார்க்க வந்த பார்வையாளர் இருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சிக்காரர்களுக்கும் தவெக காரர்களுக்கு இடையே ஒரு மோதல் போக்குங்கிறது ஏற்பட்டிருக்கு. இதற்கு உண்மையான காரணம் யாருன்னு பார்த்தா உண்மையான காரணம் யாருன்னு பார்த்தா தவெக கும்பல் தான். ஆனால் வெளியே எப்படி பரப்பிட்டு இருக்காங்க பார்த்தா சமூக வலைதளம் முழுவதும் தவெக பெண்களை பற்றி நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் தரக்குறைவாக பேசினார்கள். அதனால தான் உண்மையும் நேர்மையாக விசுவாசமாக கண்ணியமாக இருக்கக்கூடிய எங்க தவெக தோழர்கள் கோவப்பட்டு சண்டைக்கு போயிட்டாங்க யார்கிட்ட, நாம் தமிழ் கட்சிக்காரங்கிட்ட அப்படின்னு இவங்க உருட்ட உருட்ட கேட்கும்போது நல்லா இருக்குல்ல, சரி நல்லா இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் சந்தோஷப்பட்டுட்டு அப்பா அவங்க சந்தோஷப்பட்டு அவங்களும் சந்தோஷப்பட்டு உண்மையாக நடந்தது என்ன, அங்கே நடந்த விவாத நிகழ்ச்சி எப்படி போச்சு, அதோடைய அவுட் எப்போ வெளியே வரும் அப்படிங்கிறத உங்களோட நானும் எதிர்பார்த்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன் வெறித்தனமாக. வாருங்கள், உங்களை இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, இணைந்திருங்கள்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தமிழக இளைஞர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் யார் அப்படிங்கிற தலைப்பில் தான் அந்த தந்தி டிவியில் மக்கள் மன்ற விவாத நிகழ்ச்சி நடக்குது. அந்த விவாத நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் saattai duraimurugan அவர்களும், அதே போல் தவெக தமிழக வெற்றிக்கழகம் சார்பாக ரமேஷ் அவர்களும், அதே போல் அப்புறம் திமுக சார்பாக மனுஷபுத்திரன், அதிமுக சார்பாக கோவை சத்யன், பாஜக சார்பாக கார்த்திக் கோபிநாத் இவங்களாம் பங்கெடுக்கிறாங்க. அப்புறம் விசிகா சார்பாக ஆளூர் ஷானவாஸ் பங்கெடுக்கிறாப்புல. இந்த ஆறு பேர் நிகழ்ச்சியில் விவாதம் பண்ணுறாங்க. தமிழ் இளைஞருடைய தமிழக இளைஞருடைய நம்பிக்கை நட்சத்திரம் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். தமிழக இளைஞர்கள் அப்படின்னு அப்படி வந்துட்டாலே, இளம் தலைமுறை அப்படின்னு வந்துட்டாலே அண்ணன் seeman அவர்கள் தான். இன்னைக்கு பெருமளவிற்கு ஒரு ஒரு கொள்கை உடன்பாடோடு, ஒரு கொள்கை உறுதியோடு, ஒரு வெறித்தனமான ஒரு புரட்சிகர சிந்தனையோடு ஒரு பெரும் கூட்டம் இளைஞர் படை யார்கிட்ட இருக்குன்னா அண்ணன் seeman அவர்கள்ட்ட தான் இருக்கு. விஜய்ட்ட இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. விஜய்கிட்ட இருக்கக்கூடிய கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்னு உங்களுக்கு தெரியும். திருச்சி ஏர்போர்ட்ல எப்படி நாசமாக்கினாங்க, உடச்சி எரிஞ்சிட்டு போனாங்க உங்களுக்கு தெரியும். போஸ்ட் படத்தில் ஏறும்போது உங்களுக்கு தெரியும். பேரிகார்டை ஏறி தாவி குதிக்கும் போது உங்களுக்கு தெரியும். அங்கிருந்த பவுன்சர் தூக்கி எரிஞ்சாப்புல அப்போ உங்களுக்கு தெரியும். அப்போ இது போல பல சம்பவங்களை நம்ம காட்ட முடியும். உண்மையிலேயே நம்பிக்கை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் யாரு, அவங்க பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான இளைஞர் படை, பொருள் இருக்கக்கூடிய இளைஞர் படை, புரட்சிகர இளைஞர் படையை யார் வச்சிருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த தலைப்பு தான் நடக்குது. இப்போ தலைப்புக்குள்ளே வந்துடும், நிகழ்ச்சி என்ன நடந்துச்சுன்னு வந்துடும். அந்த நிகழ்ச்சியில நான் saattai duraimurugan அவர்கள் பேசும்போது கீழே இருக்கக்கூடிய தவெக கும்பல்காரங்க, அந்த தவெக கட்சியை சேர்ந்தவர்கள், அந்த பக்கா மாஸ் கட்சி என்று சொல்லக்கூடிய அந்த பக்கா லூஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன பண்றாங்க, கீழே இருந்து கீழ்த்தரமா பேசுறாங்க. எப்படி பேசுறாங்கன்னா, மஞ்சப்பொடி, அப்புறம் வந்து மான்கறி, ஆவக்கறி அப்படின்னு இது ஒரு இது ஒரு பேச்சாங்க. முதல்ல மக்கள் மன்றத்தில் ஒன்று எதுக்கு விசிலடிக்க கொண்டு வந்திருக்காங்க, கைத்தட்டி தான் கொடுத்துருக்காங்க, உற்சாகப்படுத்த தான் கொடுத்துருக்காங்க. உங்க உங்க உங்களுடைய ஆதரவாக இருக்கக்கூடியவர் வந்து நல்லா பேசினாரா, உங்க கட்சியுடைய ஆதரவாளர் நல்லா பேசுறாரு அப்படின்னா நீ கைத்தட்டலாம், உற்சாகப்படுத்தலாம், இதுக்கு தான் உன்னை கூட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. அதை விட்டுட்டு எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் பேசும்போது அவர்களை வந்து அவமதிப்பது போல பேசுவது எந்த மாதிரியான ஒரு செயல், நடவடிக்கை? இதைத்தான் தவெக பண்ணியிருக்கான். ஆனால் saattai duraimurugan அவர்கள் பேசும்போது இவங்களுக்கு தெரியுதுல நல்லா, குறிப்பா நாம் தமிழ் கட்சினாலே இவங்களுக்கு இப்போ தவெக வந்து உச்சா போயிடுறாங்க, அந்த தவெக கும்பல். அப்ப நான் saattai duraimurugan பேசும்போது கீழே இருக்கக்கூடியவங்க கடுப்பாகிறாங்க. என்ன எங்க தலைவர் பத்தி இப்படி பேசுறீங்க, என்ன எங்க தளபதி பத்தி இப்படி பேசுறீங்க, எங்க தளபதி யார் தெரியுமா? அதாவது இந்த சினிமால படம் வெளியாகும் போது வில்லன் கேரக்டர் இருக்கக்கூடியவர்கள் வந்து விஜய் படம் வெளியாகும் போது வில்லன் கேரக்டர் வந்து விஜய் ஏதாவது ஒரு சீன்ல வந்து அடிக்கிற மாதிரி வரும்ல, இப்போ அடிக்கும் போது கீழே இருந்து கத்துவாங்க, ஏய் தளபதி மேல கை வைக்கிறியா, ஏய் என்ன தளபதி மேல கை வைக்கிறியா அப்படின்னு. நான் மெர்சல் படத்துல நான் போயிருந்தேன். கடைசியா விஜய் படத்துக்கு போகும்போது அந்த மெர்சல் படத்துல ஒரு சீன்ல வந்து பாட்டில் விட்டு எறிவாங்க மண்டையில, விஜய் மண்டையில அடிச்சு விஜய் விழுந்துருவாப்ல, அந்த வெற்றி மாறன் அப்படிங்கிற கேரக்டர். அப்ப கீழே இருந்து கத்துறாங்க கெட்ட வார்த்தையில, டே ஓத்தா ஏ அவனே இவனே எப்பறம் எங்க தளபதி மேல கை வைக்கலாம் அப்படி கெட்ட கெட்ட வார்த்தை இதே போல பேசுறாங்க. அவங்க பேசுற மாதிரி நான் பேச சொல்லி கட்டுறாங்க உங்களுக்கு, அவ்வளவுதான். இந்த மாதிரி ஒரு சினிமா ஒரு ஒரு கதை ஒரு ஒரு எப்படி சொல்லி சித்தரிக்கப்பட்டது ஒரு சினிமாங்கிறது எல்லாம் போலி தானங்க, மாயை தானங்க எல்லாமே. அது சினிமா தெரிஞ்சுமே அவர் நடிக்கிறான்னு தெரிஞ்சுமே கீழே இருந்து கத்துறான், ஏய் தளபதி மேல கை வைக்கிறியா அப்படின்னு. அப்ப அந்த தற்கொலை கூட்டம் தான் இங்க அரசியல் விவாதத்துல இருந்து உட்காந்துக்கிட்டு எங்க தளபதி பத்தி பேசுவியா நீ, உங்க தளபதி என்ன பெரிய இவரா இல்ல பெரிய சுவரா, ஏண்டா ஏண்டா உங்க விளக்கண்ணா நீ உங்களுடைய உங்க உங்களுடைய கட்சியை அரசியல் ரீதியாக கருத்தியல் ரீதியாக நாங்கள் விமர்சிக்கிறோம், அதுக்கு முடிஞ்சா திராணி இருந்தா பதில் சொல்லணும், புரியுதா? கீழே இருந்துட்டு என்ன கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுறது, அவதூறா பேசுறது, ஆபாசமா பேசுறது, இப்படி அண்ணன் saattai duraimurugan பேசும்போது கீழே இருந்து இப்படி பேசுறாங்க. ஏப்பா என்ன கிராஸ் டாக் பண்றீங்க, எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? உனக்கு திராணி இருந்தா உங்க ஆளை பேச சொல்லு, இல்ல நீ போய் பேசு, எதுக்கு உள்ள இருந்து சவுண்ட் கொடுக்குற அப்படின்னு நாம் தமிழ் கட்சிக்காரங்க கீழே இருந்த அந்த பார்வையாளராக இருந்தா நாம் தமிழ் கட்சிக்காரங்க திருப்பி இவங்களை பத்தி சொல்லும் போது ஆ உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு பாஞ்சிட்டு வராங்க. இது என்ன மாதிரியான அரசியல், என்ன மாதிரியான கீழ்த்தரமான அரசியல்? இந்த கும்பலை வந்து நம்ம அரசியலை விட்டு அகற்றாம இருந்தோம்னு வச்சுக்கலேன், பல பேருக்கு ஆபத்து. இன்னைக்கு இளைஞர் படை நாம் தமிழ் புரட்சிகர இளைஞர் படை இருக்கிறனால பேசுறதுக்காச்சும் ஆள் இருக்கு. இது திமுக காரனா இருந்தா எல்லாம் காசு கூட்டி வந்திருப்பாங்க, காசு கொடுத்து கூட்டு வந்திருப்பாங்க. எவனும் எதிர்த்தே பேச மாட்டான், சும்மா ஆகும் நாளே சவுண்டு கொடுப்பான், அவ்வளவுதான். இதே மற்ற கட்சியா இருந்துச்சுன்னா இப்போ விசிகாரன் சண்டைக்கு போயிடுவாங்க, அடிச்சு போடுவாங்க வேற. இப்போ நாம் தமிழ் கட்சிக்காரர்கள் ஒழுக்கமானவர்கள், பண்பாளர்கள் என்பதால தான் அதை வந்து கடந்துட்டு வந்திருக்காங்க. இல்லைன்னா இங்கே சண்டை பெரிய சண்டை ஆகி ஒரு பெரிய கலவரமா இருக்குமா இருக்காதா? இப்போ வந்து ஒரு பத்திரிகையாளர் பேசுறாருன்னு வச்சுங்களேன், அதுலேயும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பேசியிருக்காரு, அதற்கு கீழே அதற்கு மேல தனிப்பட்ட முறையில் வந்து உருவக்கேலிலாம் பண்ணியிருக்காங்க. மனுஷ புத்தன் அவர்கள் பேசும்போது உருவக்கேலிலாம் பண்ணியிருக்காங்க இந்த தவெக கும்பல். என்ன மாதிரி இருக்குங்க நான் இது மாதிரி ஒரு கீழ்த்தரமான கும்பலைக்கா பார்த்துருப்பீங்களா? விவாதமே பண்ண தெரியாதுங்க. எனக்கு மான்கறிங்கிறது உங்க விமர்சனமாடா? இது விமர்சனம் அரசியலுக்கு தே. அண்ணன் seeman அவர்கள் பேசினாரு, உனக்கு தெரியுமா இதே போல இட்லி கறி இருக்குமா ஈழத்துல போய் பாரு, ஈழத்தமிழ் வேணா ஈழத்தமிழ் யார்ட்ட பேசியிருக்கியா நீ? ஏதாவது தெரியுமா உனக்கு? உனக்கு என்னடா தெரியும்? விசிலடிக்க தெரியும், போஸ்ட் ஓட்ட தெரியும், அவ்வளவுதான் தெரியும், வேற என்ன தெரியும்? thalapathy வாழ்க, டிவிகே, இதை தவிர உனக்கு என்ன தெரியும்? ஒரு இலவும் தெரியாது. விஜய் என்ன சொன்னாலும் சரின்னு பூம்பு மான மாதிரி தலையாட்டக்கூடிய கும்பல், உனக்கு என்ன தெரியும்? இது அரசியல் விமர்சனமா? அண்ணன் seeman அவருடைய வாழ்க்கையில தனிப்பட்ட முறையில் நடந்த விஷயங்களை பதிவு பண்றாரு, அதை எடுத்து விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. விஜய் பத்தி பேசுவோமா? விஜயோட குடும்பத்தை பத்தி பேசுவோமா? ஆரம்பிக்கவா? எங்க அண்ணன் அடக்கி வச்சிருக்காரு, எல்லாம் பேசக்கூடாது தம்பி, அரசியல் அநாகரிகமா போயிடும், அப்புறம் திமுக காரங்களுக்கு நமக்கு வித்தியாசம் போயிடும், தவெக காரங்களுக்கு நமக்கு வித்தியாசம் போயிடும், எங்களை அடக்கி வச்சிருக்காரு. விட்டாருச்சுக்க விஜயுடைய வண்டவாளத்தை எடுத்து தண்டவாளத்தில் ஏற்றி அனுப்பிடுவோம், பார்த்துக்க. தனிப்பட்ட முறையில் பேச தெரியும். இது மட்டும் இல்லாம இங்க பேச ரமேஷ் என்ற நபரு அவரும் தனிப்பட்ட முறையில் பேசியிருக்காரு. இது விமர்சனமான்னு கேட்கிறேன். இப்ப திருப்பி நம்ம பேசினா தாங்குவீங்களா? இப்ப அரசியலுக்கு வந்துட்ட, அரசியல்ல உன்னுடைய செயல்பாடு எப்படி இருக்கு? டேய், கட்சி நிகழ்ச்சியின் போது நீ என்னவா பேச, என்ன கருத்தை முன்வைக்கிற, என்னவா நடந்துக்கிற, பண்பட்ட முறையில் நடந்துக்கிறியா இல்ல அநாகரிகமா நடந்துக்கிறியா, அதை தாண்டா விமர்சனம் பண்ண முடியும். விமர்சனம் விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னா அதான் சினிமா மாதிரி இருக்காங்க. சினிமாவில் எப்படி விஜய் வந்து ஒருத்தர் அடிச்சா கோப்படுவாங்களோ, எங்களுடைய தளபதி எப்படி பேசுறாங்க, எங்க தளபதி கைப்பட அவனா இவனை திட்டுவாங்களோ, அதே மாதிரி அரசியல்லையுமே விஜய் வந்து விமர்சிக்கும் போது, விஜயுடைய அரசை அம்பலப்படுத்தும் போது இவங்க கோபப்படுறாங்க. இந்த தற்கொலை கும்பலை நம்ம என்னதாங்க பண்றது? இவங்களை திருத்தவும் முடியல, இவங்க நம்மள மாதிரி தான் இருக்காங்க. இப்போ நமக்கு என்ன இதா இருக்குன்னா, இப்போ நம்ம பிறந்த ஊர்ல தான் இவங்களும் பிறந்திருக்காங்க, நம்ம சாப்பிட்றத இவங்களும் சாப்பிட்றாங்க. இப்போ நமக்கு மட்டும் இவ்வளோ புரிதல் இருக்கு. ஏன்டா எதை அரசியல எதை அரசியலாக எடுத்துக்கணும், எந்த யாரை தலைவராக பார்க்கணுங்கிற புரிதல் இருக்கு. இந்த இந்த பெரிய கும்பல் தற்கொலையா தெரியுது. எப்படிரா இவங்க மண்டையில மூளை தான் இருக்குமா, வேற எதுவும் இருக்குமா? இல்லை வழக்கறிஞர் அணி தான் இருக்கு. இப்போ என்ன காமெடினா, தாவைக்கால வழக்கறிஞர் அணி, மருத்துவர்கள், நல்லா படித்தவர்கள் இருக்காங்க. அப்போ நமக்கு என்ன தெரியுது? அறிவிற்கும் படிப்பிற்கும் சம்மந்தமே இல்லைங்கிறது தெரியுது. அறிவானவன் அறிவார்ந்தவன் யார் தலைவன் என்று முடிவு செய்வான், யாரை தலைவராக பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஒரு தெளிவு அவன்கிட்ட இருக்கும். இவங்க எல்லாம் படித்தவங்க. யாரு? தாவைக்கால இருக்கக்கூடியவங்களாம் படித்தவன், ஆனால் அறிவானவன் இல்லை. எல்லாம் தற்கொலை கும்பல். படிப்பு வேற, அறிவு வேறங்க. அறிவு இருந்தா எங்க தாவேக்கால இருக்க போறான் அப்படிங்கிற புரிதல் நமக்கு வருது. பாருங்கள் ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு அநாகரிக போக்கு நடந்திருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இது போல அநாகரிகமான போக்கு தொடருமேனால் தவெக மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போய் நிற்கும். இந்த கும்பல் வந்தாலே பைத்தியக்காரத்தனமா சண்டை போடுவாங்கடா, அதனால இவங்க வந்து அவ இவங்க வந்து அவாய்ட் பண்ணிட்டேன்டா, இவங்க நிராகரிச்சுட்டா அப்படின்னு மக்களே முடிவு பண்ணி ஜென்மத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்க. பாருங்க, உடனே இந்த காணொலி வரட்டும் முழுமையாக, ஆறு பேரும் நம்ம பேசிக்கிறோம். இன்றைக்கு இரவு வரதாக நம்ம கேள்விப்பட்டோம். பார்ப்போம், வரட்டும், பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.